சரி
ஆ பா, என்ன பண்ணுற?
போதும். ஆ மீன் வர பொரியல் பண்ணுறேங்க, வறுக்குறேங்க.
ம்
அதுக்கு மசாலா தடவுறேங்க.
அது கையில் பண்ணாத ஸ்பூனில் பண்ணுறப்ப அது மஸ் இதாகாது.
போதும் இருங்க, எப்படி பண்ணுறது?
போதுமா? இப்போ இது பண்ணு
கையில் போட்டு பிசை.
பா, அப்படியே போட்டு ஒரு பெசை பெசைப்பா, சரியாக போயிடும். இந்த மீன் என்ன மீனுப்பா?
காவேரிலேருந்து வாங்கிட்டு வந்த மீன்.
அது மீன் பேர் என்ன? எப்பனா காவேரிலேருந்து வாங்கிட்டு வந்து.
மீன் பேர் தெரில, ஒகேனக்கல்லேருந்து வாங்கிட்டு வந்த மீன் இது.
மசாலா போதுமா? இது மீன் இன்னும் நல்லா தடவும்.
மீன் போதும், மசாலா சரியாக போயிடும். இது
சோத்து கையில் கூட்டு வல்லு வள்ளியா சா தடவு கூட்டு வல்லு இப்போ கையில்
கூட்டு வரலமா.
அந்த மீன் இன்னும் எடுத்து தடவப்பா நல்லா.
அந்த மாதிரி பூசு உள்ள மேலெல்லாம்
இதில் அதிகமாக முள் இருக்குதான்ப்பா.
ஆமாம், முள்ளு மீன் இது ஃபுல்லாக வந்து.
ம் சின்ன சின்ன முள் அதிகமாக இருக்கும்.
ம்
நல்லா பூசு மேலே உள்ள எல்லாம்.
ம் போதும். வந்துருச்சாக்கா? ஆ
திருப்பி போட்டுங்கிறம்பா.
மீன் பார்த்தீங்கன்னா மசாலா தடவி வச்சாச்சு. மசாலா தடவி இப்போ எண்ணெயில் போட்டுனுக்குறேங்க. அது நல்லா வெந்து வருது.
இப்போ பார்த்தீங்கன்னா தருமபுரி ஒகேனக்கல்ல இருந்து வாங்கிட்டு வந்த மீன் இது. மீன் முள் முள் அதிகமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது டேஸ்ட் வந்து ந நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லாவே வரும். ஆனால் முள் வந்து அதிகமாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் இது கொடுக்கக்கூடாது. அவங்களுக்குலாம் இது சாப்பிட தெரியாது. என்ன கதை வெடிக்குதுக்கா?
ம் வெடிக்குதா?
நவுரு ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் கிட்ட கிட்ட போங்க. இப்படி
பையா நவுத்து அப்படியே.
வந்துருச்சாக்கா? முள் அதிகமாக இருக்குமாக்கா அதில்?
ஆமாம் ஆமாம்,
சத்தமாக பேசுங்க.
முள் அதிகமாக இருக்கும்.
ம் ஆ
சா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக.
ஆ
குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், பெரியவங்களா இருந்தால் சாப்பிட்லாம்.
ஆஹா. அது ஜிலேபி மீனாக இருந்தால்
அதுவும் முள் தான், அதை விட இது முள் ஜாஸ்தி.
சிறு முள் அதிகம். ஆ
ஆமாம்.
மீன் நல்லா இப்போ ஃப்ரை ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு.
ஆ வெந்து வந்துருச்சு.
ம். எண்ணெய் ஃபுல்லாக இழுக்கணுமா?
ஆமாம்.
அடுத்த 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 அரிசல் போடுறாங்க. இது பார்த்தீங்கன்னா மீனுக்கு வந்து கடை மசாலாம் வந்து அதிகமாக போடல. வீட்டிலே நாம் செஞ்ச மசாலா தான் வந்து போட்டுனுக்குது. இது என்னென்ன மசாலாக்கா போட்டுனுக்குது இதில்?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள்,
ஆ ஆ ஆ ஆ
உப்பு, அவ்வளோதான்.
ஆ ம் அதில் அது மட்டும் கடை மசாலா எதுவும் இல்லை.
அது மட்டும். கரம் மசாலா எதுவும் கலக்கல.
ஆ இப்போ வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு நம்ம செஞ்சுன்னுக்குறோங்க.
ஆமாம் ஆமாம்.
ம். ஒரு அரிசல் போட்டு இன்னொரு அரிசல் வெந்துனே இருக்குது.
ம்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது எல்லாமே போடணும். மீன் சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா முள் தான் வந்து சிறு முள் வந்து அதிகமாக இருக்கும். ஒகேனக்கல் ஆற்றுல வந்து இது மீன் பிடிச்சின்னு வருது.
தண்ணி நிறைய போனதால அந்த தண்ணி மீன் மேலே வரும் இது.
தண்ணி தண்ணி நிறையா போகுதுங்களா ஆற்றுல?
ஆ நிறைய போகுது.
ஆஹா. இப்போ தண்ணி அதிகமாக வரதுனால வந்துட்டு மீன் மீன் இந்த மீன் அதிகமாக கிடைக்குமா?
இந்த மீன் அதிகமாக கிடைக்கும். ஆமாம்.
ஆ.
வந்துருச்சாக்கா இன்னும் வந்து வரணுமா?
ம், வெந்து வரணும்.
நம்ம எதுவும் கலரு இல்லை எதுவுமே நம்ம இந்த மீ மீனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலாவில் வந்து எதுவுமே தடவலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் ஒகேனக்கல் போனீங்கன்னாவே அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பொரிச்சு நிறைய பேர் வச்சுருக்குவாங்க. சின்ன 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 கடையில் பார்த்தீங்கன்னா இந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பொரிச்சு வச்சுருக்குவாங்க. அப்படியே சாப்பிட்லாம். நெத்திலி மீன் மாதிரி அப்படியே சாப்பிட்லாம். முள் கில்லுலாம் அப்படியே சேர்த்து சாப்பிட்லாம். சின்ன மீனுக்கு அந்த மாதிரி சாப்பிட்லாம். பெரிய மீன் இருந்துச்சுன்னா முள் எடுத்துகிட்டு தான் சாப்பிட முடியும். ஏன்னா சின்ன மீனில் வந்து முள் எடுத்துகிட்டு சாப்பிட முடியாது. நல்லா பாருங்கள், இது வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பி போட்டுக்கணுமாக்கா?
ஆ, வெந்தா பின்ன திருப்பி போடணும்.
ஆ,
வெந்துச்சுன்னா திருப்பி போடணும்பா.
ஒரு சைடு வந்துருச்சுன்னா ம் வெடிக்க மாட்டேங்குது.
ஆமாம், மீன் வெடிக்க தான் செய்யும். ஏன்னா வெடிச்சிக்கிச்சு.
ஆ,
அது ஏன்னா வெடிச்சிக்கிச்சு.
வந்துருச்சுங்களா?
ம், இந்த இது ஒன்று தான் கொஞ்சம்.
இது ஒன்று மட்டும் வேகலை, வெந்துனே இருக்குது. என்னன்னா இது ஒரு டைம் யூஸ் பண்ணால் இன்னொரு டைம் யூஸ் பண்ண முடியல.
ஆஹா,
திருப்பியும் அது மீனுக்கு தான் யூஸ் ஆகும். திருப்பியும் மீன் நம்ம எப்போ போடுறாங்களோ
திரும்பவும் மீன் எப்போ போடுறாங்களோ அப்போ போட்டால் தான் யூஸ் ஆகும்.
ஆ
வேறு எதுவும் யூஸ் பண்ண முடியாது.
அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கிறதுங்களா?
ம் ம்
பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டில் சின்ன பாண்டில்ன்றதுனால கம்மியாக தான் போடுறேங்க. மூணு பா மூணு மீன் நாலு மீன் தான் பிடிக்குது. நீங்கள் வைக்கிறவங்க பெரிய பெரிய பாண்டில் வச்சிங்கன்னா இப்போ ஒரே அடிசலில் கூட எல்லா மீனும் போடலாம். என்னக்கா?
ஆ,
ம் நல்லா வேகுது. இது பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே வெந்த மீன், நம்ம இடத்த மீன் வந்து எல்லாமே ஃபுல்லாக ட்ரை ஆகிடுது பாருங்கள். மசாலா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மீனில் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அதிகமாக மசாலாலாம் இருக்காது. வெந்து வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா வெந்து நல்லா இந்த மாதிரி மீன் நல்லா வேக விட்டு நம்ம எடுத்துக்கினா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி மசாலா வந்து இதே வந்து போதுமான மசாலாவாக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள் எந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகிருக்குது பாருங்கள்.
ஆ பா, எப்படி பார்க்குது மீன்?
ம் மீன் சூப்பராக இருக்குதுமா. மீன் அருமையாக இருக்குது.
ம், முள் பார்த்து சாப்பிடு.
ம் மூணு நாலு மீன் போயிடுச்சு.
ஆ.
இப்போ அஞ்சாவது மீன் வந்து போகுது.
ம்.
அஞ்சாவது மீன் வந்து மேலே போகுது. மேலே போகுதுன்னு பாருங்க, உள்ளே போகுது. நீங்களே இந்த மாதிரி மீன் கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடை மசாலா இல்லை, வீட்லேயே நம்ம செஞ்ச மசாலா மீன் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா உண்மையிலும் பார்த்தீங்கன்னா மீன் பார்த்தீங்கன்னா பாருங்க நல்லா இன்னும் வந்து முள் தான் வந்து அதிகமாக இருக்கும்.
அப்போ ஆயா கிட்ட போய் ஒரு மீன் வேணும் அப்பாவுக்கு.
சின்ன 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 மீன் இது பாருங்க, உண்மையிலுமே சூப்பராக இருக்குது மீன். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும் மீன். முள்ளுலாம் இந்த மீன் அடிச்சுக்கிறதுக்கு எந்த மீன் இல்லை, முள்ளு தான் வந்து அதிகம். ஆற்று மீன் சின்ன சிறு முள்ளாக இருக்கிறதுனால தான் இது அதிகமாக இது யாரும் இதுன்றதில்ல. சென்ட்ரு முள் அப்படியே எடுத்துடலாம். தலை சாப்பிட முடியாது. தலை வந்து பார்த்தீங்கன்னா வச்சிடலாம். தலை இந்த ஜிலேபி மீன் இந்த மாதிரி மீனில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். ஜிலேபி மீன் இந்த மாதிரி மீனில் வேணால் தலை சாப்பிட்லாம். இதில் வந்து சாப்பிட முடியாது.
ஏன்ப்பா அப்படி சொல்கிற, சாப்பிட முடியாதுன்னு?
ஏன்னா இதில் க்ளீன் பண்ணல. இது க்ளீனாக அந்த உள்ளார அந்த செவுள் வந்து அப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன். ம் செவுல்லாம் இருக்கும். தலை சாப்பிட்லாம், அதை எடுத்து போட்டு ஒரு சிலருக்கு தலை பிடிக்கும், ஒரு சிலருக்கு தலை பிடிக்காது.
ம். ம்.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ம். பாய்.